கொம்பை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது. ஒரே சூப்பரியா சூப்பரியா சூப்பர் அச்சரா சூப்பர் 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 சூப்பர். அடடா, மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிளியா அந்த மாடு சைக்கிளியா?
வீரர் அருமையான முயற்சி, வீரருக்கு வாழ்த்துக்கள்.
மாட்டுக்கு சைக்கிள்.
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டிலுப்பா.
கட்டிலியா? ஆடாடா சூப்பர்யா, மாடு சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர்.
அச்சா சூப்பர், அருமையான முயற்சி.
கட்டிலியா
மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு கட்டில் பரிசு அவர்கள் 36 அமைச்சர் வழங்கும் சட்டத்துறை அமைச்சர் 1000 ரூபாய் பரிசு. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும் 1000. சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது.
சிறந்த மாடு.
ஒரு கட்டிலியா அந்த மாடு கட்டில்.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் அச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கம்மன் கோயில் பண்பாளர் ஒரு கட்டில்.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் ஒரே ஆள்.
பின்னாடி போ. ஏய் கயிறு வருதியா, கயிறு வருது.
சூப்பர் சூப்பர் அடடா, மாடு வெற்றி பெற்றது.
அண்டா அண்டா அண்டாவே அந்த பரிசு.
அண்ணே வெளில வாங்க, பிரைஸ் வாங்கிட்டு வெளில வந்துருங்க.
பத்துமலை ராசு வழங்க ஒரு அண்டா. பத்துமலை ராசு வழங்க ஒரு அண்டா.
சூப்பர், அருமையான முயற்சி. சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா,
சூப்பர் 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 சூப்பர், அருமையான மாடு.
சூப்பரா, சூப்பரா.
சூப்பர் சூப்பர், ஒரு ஆள் முயற்சி பண்ணி பாரு.
ஏய் மாடு சுத்துதியா? ஆடா சூப்பர்யா, சூப்பர்யா. மாடு மாடு நல்லா புடியா, நல்ல புடி, நல்ல புடி. சூப்பர்யா, சூப்பர்யா. இப்படித்தான் இருக்கணும். அடாடாடாடா மாடு புடி மாடு.
சூப்பர் சூப்பர், அருமையான முயற்சி தம்பி, விட்டுறாத. மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான முயற்சி, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சரி, சிவகங்கை
சூப்பர், அடடா சூப்பர் சூப்பர், அடடா
சூப்பரா, சூப்பரா, சுத்தமா சூப்பர்.
கட்டி கிளம்பே அதுடா சூப்பர். ஒரே ஆள் தம்பி முயற்சி பண்ணி பாரு.
மாடு சுத்துறா சைக்கிள், மாடு சுத்துறா சைக்கிள்.
நொறுக்குதியா. சூப்பர் சூப்பர் சூப்பர், ஒரே ஆள் ஓங்கி உதைச்சா 1.5 டன் வெயிட்டடா. அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர்.
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு அந்த மாடு. சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்.
நொறுக்க போகுதியா
கட்டிலியா, கட்டில் கட்டில்.
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில், கட்டில் பரிசியா, கட்டில் பரிசு வாங்கியா. சிறப்பு பரிசு ஒரு வெள்ளி காயினு. என்ன பரிசு? ஒரு கட்டிலியா, ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
சூப்பர், அருமையான முயற்சி. சூப்பர், மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், அருமையான பரிசு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மீசை அடைக்க கட்டிலு, கட்டிலியா, நல்ல புடி. சூப்பர். மாடு மாடு. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி வாங்கியா. மாடு சூப்பர்யா. இப்படித்தான் இருக்கணும். ஆனா நிக்கிறியா?
சைக்கிள் கட்டில் கட்டில் கொடுத்துருப்பா.
மாடு வருது,
கட்டில் குடியா, கட்டில் குடியா. இல்ல
மாடு ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கு.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கு.
சேர்மன் மாடு.